கேட்டாரு ஜியாஜி சொன்ன நீ பறையுமா தான் நீ பறையுமா தான் என்ன வன்னிகள் என்ன பெருசா நினைச்சிக்காத வன்னிகள் என்ன பெருசா நினைச்சிக்காத பதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்துல நடக்காதீங்களோ அது மூல சொல்லாடலாம் அந்த வார்த்தை நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கறது இது ஏன் செல்லு செல்ல இது ரெக்கார்டு செய்யற வர்றேன் சார் யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதா அதை கலைஞர்னு சொன்னாரு நாங்க என்ன உங்கள மாதிரி ஆட்கள் அதாவது இந்த தாழ்த்தப்பட்ட ஆட்களா தாங்களே தாழ்த்தப்பட்ட ஆட்களா பிறகு ஏழு எட்டு என்ன தாழ்த்தப்பட்ட சமூகாயா இல்ல ஒரு ஹைகோர்ட் जज இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம்போட பிச்சை அது திராவிட இயக்கம்போட பிச்சை அதை நான் வெளிய போறானே அந்த நாய் செய்யாம சொல்றாரு மானுடங்கள் செய்யுங்கள்ன்றாரு ஆனா அம்பத்தம் கடை முடிவற்ற கடையே அம்பத்தம் கடை முடிவற்ற கடையே தொழில் ரீதியா போயிருப்போம் ஆனால் தமிழ்நாடு ஊரா ரெடியாக இருக்கும்னு அந்த ஜிவோவை வச்சு தான் உங்களுக்கு ஜிவ ரெண்டு ஜிவோவும் நான் போட்ட ஜீவோ கலைஞர் போட்ட ஜீவோ அந்த ஜிவோ இன்னைக்கு தமிழ்நாடு ஊரா பிசி வாங்குறோம்ல அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான் இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம் வாங்கிட்டா சந்தோஷம் அரசியல் வரும் போகும் அது அரசியல் நிரந்தரம் இல்ல ஆனால் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அந்த நேரு மந்திரியா வந்தா மட்டும் தான் செய்ய முடியும் வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க